Hello guys, and today's video is all about workplace idioms and phrases. So we shall get started. First one பாத்தீங்க அப்படின்னா back to the drawing board. அதாவது ஏதோ ஒன்று நம்ம பிளான் பண்றோம், பயங்கரமா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றோம், but it didn't turn out to be successful. அது சக்சஸ்ஃபுல் ஆகல அப்படின்ற கேஸ்ல மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதற்கு பதிலா இந்த இடியம் யூஸ் பண்ணலாம், back to the drawing board. So example பாத்தீங்க அப்படின்னா புரியும். The manager rejected our original concept, so it's back to the drawing board. So manager பாத்தீங்கன்னா எங்களோட ஒரிஜினல் கான்செப்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாப்ல, அதனால அகைன் திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத குறிக்கிறதுக்கு தான் இந்த back to the drawing board அப்படின்ற இடியம் யூஸ் பண்றோம். So if it is not successful, something ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ஏதோ ஒன்று பண்றோம், if it doesn't turn out to be successful, and then அப்ப சொல்லக்கூடிய வார்த்தை தான், அப்ப சொல்லக்கூடிய இடியம் தான் இந்த back to the drawing board அப்படின்றது. So coming to the next one, burn the midnight oil. அதாவது என்ன அப்படின்னா to consistently work beyond the normal business hours. அதாவது இப்போ நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ ஒர்க் பண்ணி டைம் 5 மணி வரைக்கும் தான் உங்களுடைய ஆஃபீஸ் டைமிங். ஸோ அது முடிஞ்சும் இருந்துமே நீங்க பாட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்க, டைம் போனதே தெரியாம பயங்கர சின்சியரா ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்க, இல்ல படிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஸ்கூல் டைமிங் பாத்தீங்க அப்படின்னா 5 o'clock வரைக்கும் தான். ஆஃப்டர் 5 o'clock இருக்கட்டும், ஸ்கூலை வந்து கேட்டை மூடி செக்யூரிட்டி போற வரைக்கும் நான் உட்காந்து படிச்சுட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி படிச்சுட்டே இருக்காங்கன்னா அந்த கேஸ்ல அவங்கள ரெஃபர் பண்றதுக்கு burn the midnight oil அப்படின்ற இந்த இடியம் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா a manager is burning the midnight oil to meet every deadline. So ஒவ்வொரு டெட்லைனையும், அதாவது இந்த ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா இந்த டேட்குள்ள முடிக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த டெட்லைனை மீட் அவுட் பண்றதுக்கு மேனேஜர் என்ன பண்றதுன்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு டைமுமே வந்து என்ன பண்றாரு, ஆபீஸ் ஹவர்ஸ் தாண்டியும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதை குறிக்கிறதுக்கு தான் இந்த burn the midnight oil அப்படின்ற இடியம் நம்ம யூஸ் பண்றோம். Right? So coming to the next one, change of pace. Actually, to do something different from a normal routine. So என்னன்னா நார்மலா ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருக்கோம், பண்ணிட்டே இருக்கிறப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றோம், இது ரொம்ப மொனோட்டோனஸா இருக்கு, வேற மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த டைம்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இடியம் தான் இந்த சேஞ்ச் ஆஃப் பேஸ் அப்படின்றது. ஸோ நார்மல் ரொட்டீனை போயிட்டு இருக்கிறத கொஞ்சம் டிஃப்ரெண்டா மாத்தி பண்றதுக்கு நம்ம சொல்லக்கூடிய idiom change of pace. For example, company outings are a nice change of pace from our regular work week. So ரெகுலரா ஒர்க் பண்ணிட்டே போயிட்டே இருக்கு ஒரே மாதிரி. ஸோ அதுல இருந்து ஒரு ஸ்விட்ச் ஓவர் ஆகுறதற்கு, சேஞ்ச் ஆகுறதற்கு மாதிரியான விஷயம் தான் இந்த அவுட்டிங்ஸ் எல்லாம், கம்பெனி அவுட்டிங் எல்லாம் அப்படின்ற meaning. So it denotes a change of pace, that is shifting from a normal routine. So normal routineல இருந்து வேற ஒரு இதுக்கு ஷிஃப்ட் ஆகுறது. So coming to the next one, on the same page. So இதுக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா to have a shared understanding with others. Meaning இப்போ நான் ஒரு விஷயம் பேசுறேன், இந்த கம்பெனியில பாத்தீங்க அப்படின்னா பயங்கர லாஸ் இருக்கு. ஸோ அதை மீட் அவுட் பண்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு 10 பாயிண்ட் சொல்றேன். அப்போ என் பக்கத்துல இருக்க என்னுடைய கலீக் என்ன பண்றாரு அப்படின்னா, of course I agree with you, கண்டிப்பா நீங்க பண்றத நீங்க சொன்னதெல்லாம் தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன், இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த டைம்ல அப்போ நம்ம இந்த ஃப்ரேஸ் யூஸ் பண்ணலாம், on the same page. Meaning ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த விஷயத்த நானும் அதே தான் நினைச்சிட்டு இருக்கேன்னு அக்ரி பண்ற மாதிரி சொல்றது இருக்கு. இந்த idiom use பண்ணலாம். For example, let's all communicate constantly so we are on the same page. So நம்ம எல்லாம் கான்ஸ்டன்டா கம்யூனிகேட் பண்ணிட்டே இருப்போம். அப்போதான் நம்மளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு யூனிட்டி, எல்லாம் ஒரு சிமிலர் தாட் வரும். ஒரு ஒப்பீனியனை பத்தினா ஒரு பர்டிகுலர் ப்ராஜெக்ட் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராஜெக்டை பத்தினா ஒரு சேம் கைண்ட் ஆஃப் ஒப்பீனியன் கொண்டு வர்றதற்கு நம்மளுக்குள்ள கான்ஸ்டன்ட் கம்யூனிகேஷன் அவசியம், it's much needed அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. So we are on the same page. Raise the bar. Raise the bar அப்படின்னா to raise standard or standards or expectations. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரீல்ஸ்லாம் பார்க்குறப்போ வந்து ஒரு பெஸ்ட் கப்புள் மாதிரி, பெஸ்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்க அப்படின்னா கீழே காமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா you are raising the bars அப்படின்லாம் நிறைய பேர் காமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஸோ மீனிங் என்ன அப்படின்னா you are setting the standards high. So statement, the team must raise the bar if we want to win a customer service award. So team என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய ஸ்டாண்டர்ட், அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை ஹையா வைக்கணும். அப்போதான் நம்மளால இந்த கஸ்டமர் அவார்ட் வந்து வாங்க முடியும் அப்படின்றத ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரேஸ் த பார் அப்படின்னா setting the expectations high or standards high, right? So yes, coming to the next one. Think outside the box is the most common kind of idiom that we all use. என்ன அப்படின்னா ஒரே மாதிரி திங்க் பண்ணாம அந்த நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில நம்ம திங்க் பண்றது, அதை தாண்டி ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி திங்க் பண்றது. That is Think outside the box அப்படின்றது. ஸோ இதோட meaning to go beyond normal idea. So நார்மலான ஐடியா, நார்மலான தாட் ப்ராசஸை தாண்டி thinking beyond the scale. So அதை தான் வந்து நம்ம திங்க் அவுட் சைட் the box அப்படின்னு சொல்லி சொல்லலாம். Stop looking at past examples and think outside the box. So என்னன்னா, நான் ஒரே மாதிரியான பாஸ்ட்ல இப்படி நடந்துச்சு, ஸோ அந்த மாதிரி பாஸ்ட் எக்ஸாம்பிள்ஸே பார்க்காம அது தாண்டி வேற யோசிங்க அப்படின்றது தான் here it's given, think outside the box, right? Yes. Coming to the next one. Yes, slack off. Slack off அப்படின்னா to work lazily. Okay. For example, don't expect a promotion if you are constantly slacking off. நீ இப்படி எப்பவுமே லேசியா இருந்துட்டு ப்ரொமோஷனை எதிர்பார்க்காத அப்படின்ற மீனிங். ஸோ ஸ்லாக் ஆஃப் அப்படின்னா பீயிங் லேசி. ஓகே, லேசியா இருக்கிறது அப்படின்ற meaning. So coming to the next one, the numbers அப்படின்னா, say for example, consider you're going for a jewelry shop or something else. So அங்கே போயிட்டு நீங்க நகை வாங்க போறீங்க, ஓகேவா? உங்களுக்குன்னு நிறைய ஜுவல்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. ஸோ வந்து என்ன பண்றீங்கன்னா, உட்காந்துட்டு அன்னைக்கு ஒரு பவன் என்ன ரேட்டு, ஒரு கிராம் என்ன ரேட்டு, அண்ட் மேக்கிங் சார்ஜ் என்ன, ஜிஎஸ்டி என்ன, you're doing all sort of calculations to get a reasonable price. So அந்த மாதிரியான விஷயத்தை தான் crunch the numbers அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, ஸோ போய் நம்ம அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ போயிட்டு என்ன கைண்ட் ஆஃப் கால்குலேஷன் பண்ணணுமோ அது எல்லாமே பண்றது, அதை சொல்லலாம். இது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த ப்ராஜெக்ட்ல நிறைய பக்ஸ் வருது. ஸோ அதை சால்வ் பண்றதுக்கு போய் மண்டையை பிச்சுக்கிறீங்க, என்னென்ன உங்களுக்கு பாசிபிலிட்டி இருக்கோ அது எல்லாத்தையும் உள்ள போட்டு, so finally bringing up the conclusion. So அந்த மாதிரி கேஸ்லையும் ஸோ இந்த கிரன்ச் the numbers அப்படின்ற idioms நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். Say for example, I need to crunch the numbers to make sure we can afford this. So நம்மளால அதை வாங்க முடியுமான்னு பார்க்கறதுக்கு நான் அந்த கால்குலேஷன்லாம் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதான் இந்த சென்டென்ஸ்க்கான meaning, right? So coming to the next one, helicopter view. So this is something like, எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப கீனா நூக் அண்ட் கார்னர் ரொம்ப இன்டெப்தா அதை ஆராய்ச்சி பண்ணாம, ஸோ ஒரு பாயிண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றோம், ஒரு பேர்ட்ஸ் வியூன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதே தான் ஹெலிகாப்டர் வியூ அப்படின்றப்போ, ஸோ ஒரு மேலே ஒரு ஹெலிகாப்டர்ல இருந்து கீழே பார்த்தா எப்படி தெரியும்? ஜஸ்ட் என்ன அவ்வளோதான், மரமா இருக்கா காடா இருக்கா அவ்வளோதான் தெரியும். மே தவிர்த்து அந்த வீடு கலர் என்ன, அந்த ஒரு பர்டிகுலர் எப்படி சொல்றது, ஒரு வெஹிக்கிள் போகுது அப்படின்னா அது என்ன நம்பர், அதெல்லாமா நம்மளுக்கு தெரியும்? ஒன்றும் தெரியாது. Just something is out there அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அது யாரு என்னன்றது நம்மளுக்கு தெளிவா தெரியாது. ஸோ அந்த மாதிரி கேஸ்ல you can use this helicopter view when A general idea of what's happening. So you can know what's happening out there. So for example, ஒரு ஃப்ளட்லாம் வர்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹெலிகாப்டர்ல போறாங்கன்னா, ஸோ எவ்வளோ தண்ணி எப்படி இருக்கு, மக்கள் எப்படி இருக்காங்க, ஜென்ரல் வியூவா தான் நம்மளுக்கு தெரியும். அது யாரு போயிட்டு இருக்கா என்ன அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதுதான். I only have a couple of minutes to chat. Just give me a helicopter view of the report. So எனக்கு couple of minutes தான் இருக்கு, கொஞ்ச நேரம் தான் இருக்கு. ஜஸ்ட் அது ரூல் இன்டெப்தா நீ வந்து சொல்லாம ஓவர் வியூ, அதோடைய ஜஸ்ட் ஹெலிகாப்டர் வியூவா நீ என்ன இருக்கு அப்படின்றத மட்டும் சொல்லு, அதோடைய இசன்ஸை மட்டும் சொல்லு அப்படின்றது தான் இந்த ஹெலிகாப்டர் வியூ அப்படின்றது. ஸோ இன்னைக்கு நீங்க work place vocabulary, idioms and phrases எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா காமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா உங்களுடைய சஜஷன்ஸை லீவ் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். Bye, see you.